கருமயல் என துவங்கும் பொது திருப்புகள் கருமயல் ஏரி பெருகிய காம கடலினில் மூழ்கி துயராலி கொடிய ஆசை மிக வளர்ந்து பெருகி வந்த காமக்கடலிலே முழுகி துயர்கொண்டு கயல்விழியாரை பொருள் என நாடி கழியும் அந்நாளில் கடை நாளே கயல்மீன் போன்ற கண்களை உடைய பெண்களை இவர்களே அடையத்தக்க பொருளாம் என்று தேடி விரும்பி காலம் கழிக்கின்ற அந்த நாட்களில் இறுதி நாள் வர அந்த நாளிலே எருமையில் ஏறி தருமனும் வாவுற்று இறுகிய பாசக்கயிறாளே எருமை மாற்றின் மேல் ஏறி எமனும் வரவுற்று வாவுதல் உற்று தாண்டி வந்து அழுத்தி கட்டின பாசக் கயிற்றினாலே எனி வளையாமல் துணை நினைவேனுக்கு இயலிசை பாடத் தர வேணும் என்னை வளைத்து இழைக்காமல் உன்னையே துணையாக நினைக்கின்ற எனக்கு இயல் தமிழ் பாடல் இசைத்தமிழ் பாடல்களை பாடவல்ல அருளை தர வேண்டும் திருமையில் சேர் பொற்புயனேன வாழ தெரியலன் ஓடப் பொறும் வீரா லக்ஷ்மியாகிய மயில் லட்சுமிகரம் சேர்ந்து அழகிய புயங்களை உடையவன் என வாழ்ந்திருந்த அத்தெரியலன் அந்த நாம் சூரன் புறமிட்டு ஓடும்படி சண்டை செய்த வீரனே ஜெகதல மீதில் பகர் தமிழ் செழுமறை சேர்ப்பொற் புயநாத பூமி உன்னை புகழ்ந்து சொல்லப்படுகின்ற தமிழ்ப்பாடல் மாலைகளும் செழுமி வாய்ந்த வேதமொழிகளும் சேரும்படியான அழகிய திரு கொண்டநாதனே பொறுமையில் ஏறி கிரி பொடியாக திரிவோனே சண்டை செய்யவல்ல மயில் மீது ஏறி பூமியை சூழ்ந்து வலம் வந்தவனே புனமகளாரை கன புனரும் வினோத பெருமாளை தினைப்புனத்தே இருந்த மகளாரை வள்ளியை அவளது கனத்த கொங்கைகளை கொண்ட மார்பிடத்தே தழுவிச் சேர்ந்த திருவிளையாடலைச் செய்த பெருமாளே உன்னையே துணையாக நினைக்கின்ற எனக்கு இயல் தமிழ் பாடல் பாடல்களை பாடவல்ல அருளை தர வேண்டும் கடலினில் துயராலே கயல் பிழியாறை பொருளன நாடி கழியும கடை நாளே மும்ருகிய பாச கயிராலே என வளையாமற் துணை நினைவேனோ கியலிசை பாட தர திருமயில் சேர்ப்போர் புயனன வாழ தெரியலோட

நரும்பி நோத பெருமாளே Me una cama de verga, ¿no? Muy normal,